இந்த ஆஸ்மா ப்ராப்ளம், சளி இது எல்லாமே நம்மளுக்கு வந்து வயிறு நம்மளுக்கு மந்தம் பிடிக்கிறதுனால, நல்ல குடலோடைய சுரப்பிகள் எல்லாமே நல்லா சுரந்து வந்தால் மட்டும்தான் நம்ம பாடியில் ஒரு மிதமான நேச்சுரலான ஒரு ஹீட் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகும். நம்ம உடம்புல ஒரு ஹீட் இருக்கப்போ சளி வந்து நம்மளுக்கு மல்டிப்ளையே நம்மளுக்கு ஆகாது. அந்த வைரஸ் கிருமிகள் நம்மளால ஃப்ரீயாக வந்து நம்மளால மூச்சு விட முடியாது. நம்ம திணறி திணறி மூச்சு விடுவோம். ஒரு தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு திரும்ப வரவே வராது. அந்த அளவுக்கு நல்ல சிகிச்சை முறைகள் இருக்கு. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஆஸ்மா ப்ராப்ளம், சளி இது எல்லாமே நம்மளுக்கு வந்து வயிறு நம்மளுக்கு மந்தம் பிடிக்கிறதுனால அப்போதான் நம்மளுக்கு சீதளம் நம்ம உடம்புல அக்ரவேட் ஆகும். வயிறு நம்மளுக்கு மந்தம் பிடிச்சது அப்படின்னா குடல் சுரப்பிகள் எல்லாமே நம்மளுக்கு அதனுடைய இயக்கம் எல்லாமே நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். அப்படி இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து பாடியில் அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹீட் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகாது. நல்ல குடலோடைய சுரப்பிகள் எல்லாமே நல்லா சுரந்து வந்தால் மட்டும்தான் நம்ம பாடியில் ஒரு மிதமான நேச்சுரலான ஒரு ஹீட் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகும். அது வந்து நம்மளுக்கு சளி அந்த மாதிரி இதெல்லாமே நம்மளுக்கு கட்ட விடாது, நம்மளுக்கு தேங்கவும் விடாது. நம்ம உடம்புல ஒரு ஹீட் இருக்கப்போ சளி வந்து நம்மளுக்கு மல்டிப்ளையே நம்மளுக்கு ஆகாது. அந்த வைரஸ் கிருமிகள் மல்டிப்ளையே ஆகாது. ஆனால் பாடி வந்து நம்மளுக்கு மந்தத்தினால நம்மளுக்கு சீதளம் ஆச்சு அப்படின்னா வைரஸ் கிருமிகளுக்கு வந்து இந்த ரினோ வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிருமி, பாக்டீரியா, நிறைய பாக்டீரியாஸ் எல்லாத்துக்குமே வந்து அது வளர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் ஆயிரும் நம்ம பாடி சீதளமாக இருந்துச்சு அப்படின்னா. அதனால தான் குறையாம உங்களுக்கு வந்து மந்தம் பிடிக்கிறதுனால குறையாம சளி குறையாம நுரையீரலில் வந்து நம்மளுக்கு சளி வந்து தேங்க ஆரம்பிக்குது. நுரையீரலில் நம்மளுக்கு தேங்க ஆரம்பிக்கிறதுனால தான் நம்மளால மூச்சு சரியாக நம்மளால விட முடியல. மந்தம் பிடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்னாகும், வயிறு உபுசம் ஏற்படும். வயிறு உபுசம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வயிறு வந்து நம்மளுக்கு கனத்து போய் கல் மாதிரி நம்மளுக்கு இருக்கும். டயாஃப்ரம் வந்து நம்மளுக்கு மூச்சு விடுறதுக்கு, மூச்சு வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அது வந்து நம்மளுக்கு சரிவர ஃபங்க்ஷன் இல்லாததுனால என்ன ஆகும் அப்படின்னா நெஞ்சு இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு வேதனை இருக்கும், செஸ்ட் டைட்னஸ் இருக்கும். நம்மளால ஃப்ரீயாக கோழை நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே அதுவும் சேர்ந்து நம்மளுக்கு அடைச்சிக்கிறதுனால நம்மளால ஃப்ரீயாக வந்து நம்மளால மூச்சு விட முடியாது. நம்ம திணறி திணறி மூச்சு விடுவோம். இதுதான் ஆஸ்மா வர்றதுக்கு காரணமே. இது மட்டும் இல்லாமல் ஆஸ்மா இந்த காரணத்தினால நம்மளுக்கு உருவாகும். ஆனால் வெளியே நம்மளுக்கு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நம்மளுக்கு நிறையா இருக்குது ஆஸ்மாவை அக்ரவேட் பண்ணி விடுறது. இதை சரி பண்ணாதான் ஆஸ்மா வந்து முழுமையாக நம்மளுக்கு க்யூர் ஆகும். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நம்மளுக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு ஆஸ்மாவை நம்மளுக்கு ட்ரிகர் பண்ணி விடும், அதை அதிகப்படுத்தி விடும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த டஸ்ட்டு, புகை, ஸ்மோக்கு, அதே மாதிரி நம்மளுக்கு வந்து சிமெண்ட்டு படுற அந்த இது அந்த டஸ்ட்டு, அதே மாதிரி ரோட் சைடில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, நுண் மைக்ரோ டஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த வீடுகளில் ஜன்னல் தூசிகள், ஜன்னலில் படியக்கூடிய, டோரில் படியக்கூடிய அந்த தூசிகள், அதே மாதிரி அனிமல்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த ஹேரு, அது எல்லாமே நம்மளுக்கு. அதே மாதிரி சில்லுன்னு ஏதாவது ஒரு ஐட்டம் எடுத்துக்கிட்டாலோ, குளிர்ச்சியான பொருள்கள் எடுத்துக்கிறப்போ, குளிர்ந்த காற்றுல போகிறப்போ, ஏர்லி மார்னிங் வெளியே வரப்போ, இந்த மாதிரி டயத்துலலாம் நம்மளுக்கு ஆஸ்மா நம்மளுக்கு தொந்தரவுகள் வந்து அக்ரவேட் பண்ணி கொடுக்கும். இது எல்லாமே அக்ரவேட்டிங் ஃபேக்டர்ஸ் தான்.
இதனால வருது அப்படின்னு சொல்கிறத தாண்டிலும் நம்ம மந்தத்தினால நம்மளுக்கு ஆஸ்மா வர்றது தான் நம்மளுக்கு முழுமையான ஒரு காரணமாக இருக்கும். அதை வந்து நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் ஆஸ்மா வந்து திரும்ப நம்மளுக்கு வராது, நிரந்தரமாக நம்ம க்யூர் ஆகும். எங்களோட ஹெர்பல் மருத்துவமனையில் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆஸ்மா சிகிச்சை எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம வந்து சளியை வெளியேற்றி விட்டு நல்லா நம்மளுடைய உடல் உறுப்புகள் உள்ளுறுப்புகளோட இயக்கத்தை வந்து நல்லா கூட்டி கொடுத்துருவோம். அதனுடைய செயல்திறனை அதி அதிகப்படுத்தி கொடுத்துருவோம். அப்படி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆஸ்மா வந்து முழுமையாக சரியாகும், திரும்ப வராமலும் இருக்கும். ஒரு தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு திரும்ப வரவே வராது. அந்த அளவுக்கு நல்ல சிகிச்சை முறைகள் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இப்போதைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கண்டங்கத்திரி இருக்குது பார்த்தீங்களா, கரிமுள்ளி கண்டங்கத்திரி. இந்த இலை வந்து சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பழம் வந்து நல்லா மஞ்சள் கலரில் பழம் மாதிரி இருக்கும். செடியில் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். அந்த பிளான்ட் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து வச்சு சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தட்டி போடுங்க. போட்டுட்டு அதில் வந்து நல்லா தண்ணி நல்லா ஒரு நாலஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள் மூணுமே ஒரு ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் போட்டு நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சினதுக்கப்புறம் அது நல்லா அதனுடைய எசன்ஸ் நல்லா உள்ளே நல்லா எக்ஸ்ட்ராக்ட் நல்லா இறங்குற வரைக்கும் நல்லா காய்ச்சுங்க. நல்லா வத்துற வரைக்கும் காய்ச்சி அதை வந்து ஒரு thirty M L to forty M L வந்து தேனில் குழப்பி சாப்பிட்டதுக்கப்புறம் மூணு வேளையும் காலையில், மதியம், நைட்டு ஒரு ஒன் மந்த் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சளி எல்லாமே வெளியேறிடும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். மேற்கொண்டு வந்து உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் திரும்ப திரும்ப உங்களுக்கு வரக்கூடாது, கம்ப்ளீட் க்யூர் கிடைக்கணும் அப்படின்னா எங்களோட ஹெர்பல் மருத்துவமனையில் நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருத்துவத்தையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிடும், திரும்பியும் உங்களுக்கு வராமல் இருக்கும்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல் இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிட்டே இருமிட்டே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இதை நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன்.
எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி தான் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கும். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகிறது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க இங்கே.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.